திலக் மாரப்பனவின் ராஜினாமா தொடர்பில் பல்வேறு தரப்பினர் கருத்துக்களை முன்வைத்தனர்.
ගරු තිලක් මාරපන මැතිතුමා.
சமூகத்திலும் பாராளுமன்றத்திலும் ஏற்பட்டுள்ள நிலைமையை கருத்தில் கொண்டு பொறுப்பு வாய்ந்த ஒரு அரசியல்வாதி என்ற வகையில் அவர் தனது ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ளார். அதன் மூலம் இது ஒரு தூய்மையான அரசாங்கம் என்பதே புலப்படுகின்றது. பொறுப்பு கூற முடியுமான அமைச்சர்களே எமக்கு தேவைப்படுகின்றனர்.
Accountability සෑම තලයකම ක්‍රියාත්මක කරන්න.
මාරපන ඇමතිවරයා ඉල්ලා අස් වෙනකොට
மாரப்பன அமைச்சு பதவியில் இருந்து ராஜினாமா செய்யும் போது அவர் பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டுமா? அவர் மக்களின் விருப்பத்தில் தெரிவான ஒருவரா? அவர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்வதாக இருந்தால் அவர் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்தும் விலக வேண்டும். எவரும் ராஜினாமா செய்வதற்கு விரும்புவதில்லை. எனினும் தற்போதைய நிலைமை தொடர்பில் பேசினால் மேலும் சிலருக்கு எதிர்காலத்தில் பாராளுமன்றத்தில் இருந்து விலக வேண்டி ஏற்படும்.
මේ පාර්ලිමේන්තුවෙන් ඉල්ලා අස්වීමට සිද්ධ වෙනවා.
ඇවන්ගාඩ් ගනුදෙනුව ආරක්ෂා කිරීම සඳහා පෙනී හිටියේ ඔහු රැකවලා බවට පත් වුණේ තිලක් මාරපන පමණක්.
எவன்கார்ட் கொடுக்கல் வாங்கலை பாதுகாப்பதற்கு திலக் மாரப்பன மாத்திரம் முன் நிற்கவில்லை.
මාරපන ඉවත් කරා කියන්නේ ඇවන්ගාඩ් ගනුදෙනුව විසඳුණා කියලා නෙවෙයි.
மாரப்பன விலகியமையினால் இந்த எவன்கார்ட் கொடுக்கல் வாங்கலுக்கு தீர்வு கிடைத்தது என்று பொருள் அல்ல.
ඒ නිසා ඇවන්ගාඩ් ගනුදෙනුව පිළිබඳව විශේෂ පරීක්ෂණයක් කඩිනමින් ක්‍රියාත්මක කිරීම ස්ථාවරයට නඩු විභාග කරන්නේ අධිකරණයෙන්.
எனவே எவன்கார்ட் தொடர்பில் விசேட விசாரணைகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும். வழக்கு விசாரணைகளை மேற்கொள்ளும் நீதிமன்றத்திற்கு பொறுப்பான அமைச்சரும் இங்கு எதுவும் இடம்பெறவில்லை என்று கூறுகின்றார்.
අධිකරණයේ භාර අමාත්‍යවරයා කියන මේකේ කිසිවක් සිදු වී නැහැ. ඒ නිසා හරි පැහැදිලි පරීක්ෂණ භාරව තිබෙන අමාත්‍යාංශයත් අධිකරණ භාරව තිබෙන අමාත්‍යාංශ අමාත්‍යවරු විසින් පාර්ලිමේන්තුවේ සුද්ධ කරනවා.
எனவே விசாரணையுடன் தொடர்புபட்ட அமைச்சர்கள் இந்த சம்பவத்தை பாராளுமன்றத்தில் சுத்தப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பான குற்றச்சாட்டு திலக் மாரப்பனவிற்கு மாத்திரம் விடுக்கப்படவில்லை.
ඒ නිසා චෝදනාව එල්ල වී තිබෙන තිලක් මාරපන අමාත්‍යවරයාට පමණක් නෙවෙයි, අධිකරණ අමාත්‍යවරයාටත් ඒ චෝදනාව එලෙසම තිබෙනවා.
நீதியமைச்சருக்கும் இந்த குற்றச்சாட்டு அதே போன்று விடுக்கப்பட்டுள்ளது.